வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வீடியோவானது எந்த அளவுக்கு ஃபினிஷிங் பண்ணப்பட்டுள்ளது பாருங்கள். வேலை ஃபுல்லாகவே முடிவடைந்துள்ளது. டைல்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே எல்லாமே ராயல் லக்ஸுரி எமல்ஷன் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு லுக்காக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். மிக அழகாகவும் மிக தெளிவாகவும் மிக நேர்த்தியாகவும் செய்யப்பட்ட வேலை இது. ஃபுல்லாகவே உட் பாலிஷ் பண்ணப்பட்டிருக்கு. ஃபுல்லாகவே painting அடித்து முடிக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் பாருங்கள் எந்த அளவுக்கு லுக்காக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எல்லாமே கலர் அவங்க வீட்டில் உள்ளவங்க வடிவமைச்ச கலரு. சில்வர் போட்டு உட்டுக்கு பாலிஷ் பண்ணி கோல்டு கட்டியிருக்கு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணியிருக்கு. ஃப்ளோர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமு. இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக செஞ்சுருக்கோம். பாலிஷ் போட்ட டோரை பாருங்கள், எந்த அளவுக்கு லுக்காக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
இந்த அளவு தண்ணி வராது.
ஃபுல்லாமே எல்லாமே ராயல் லக்ஸுரி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.